அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை மற்றும் TRB சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வந்து வெளியாகிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் ஈகோவால் ஆசிரியர்கள் மோதல், மாணவர்களின் கல்வித்திறன் பாதிப்பதால் பெற்றோர்கள் அப்படிங்கிற மாதிரியான தலைப்பில் கொடுத்துருக்காங்க. முழுசாக படிக்கலாம் வாங்க. மானாமதுரை தாலுக்காவிற்குட்பட்ட பகுதிகளில் அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றி வரும் ஆசிரியர்கள் சிலர் கடந்த சில வருடங்களாக தங்களுக்கு ஈகோ மற்றும் ஜாதி பிரச்சனையில் அடிக்கடி மோதிக்கொள்கின்றன. இவர்கள் தங்களது ஜாதியை சேர்ந்த மாணவர்களை கொம்பு சீவி விட்டு மற்ற ஜாதி மாணவர்களோடு அடிக்கடி மோதலிலும் ஈடுபட வைக்கின்றன. சிலர் தங்களுக்கு பிடிக்காத ஆசிரியர்களை பற்றி பள்ளி வகுப்பறை, கழிப்பறை மற்றும் பல்வேறு இடங்களில் மோசமான வகையில் எழுதி சொல்லிக் கொடுக்கின்றன. மேலும் பள்ளி வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள ஆசிரியர்களின் டூவீலர்கள், கார் போன்றவற்றை சேதப்படுத்துவது மற்றும் ஆசிரியர்களின் குடும்ப பிரச்சனைகளை பற்றி வகுப்பறையில் பேசுவது போன்ற மோசமான ஒழுக்கக்கேடான செயல்களிலும் சில மாணவர்கள் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு சில மாணவர்கள் பள்ளிக்கு ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் பள்ளி வளாகத்திற்குள் கொண்டு வருவதும் தெரிய வந்துள்ளது. மானாமதுரை பழைய பஸ் ஸ்டாண்டு அருகே உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வந்த நிலையில் தற்போது 200க்கும் குறைவான மாணவர்களே படித்து வருகின்றனர். கல்குறிச்சி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வந்த நிலையில் தற்போது இதில் பாதியளவு மாணவர்களே படித்து வருகின்றனர். கீழப்பெடாயூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சில மாதங்களுக்கு முன்பு தலைமை ஆசிரியையாக பொறுப்பேற்ற ஒருவர் ஜாதி ரீதியில் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி வருவதாக கிராம மக்கள் வட்டார கல்வி அலுவலகத்தில் புகார் தெரிவித்தனர். இதேபோன்று மானாமதுரை தாலுகாவில் பல பள்ளிகளில் நடைபெற்று வரும் பிரச்சனைகளை தொடர்ந்து தாசில்தார் கிருஷ்ணகுமார் மற்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். பெற்றோர்கள் கூறியதாவது: மானாமதுரையில் செயல்படும் பள்ளிகளில் சில ஆசிரியர்களே மாணவர்களை தூண்டிவிட்டு மோதலில் ஈடுபட வைக்கின்றன. அவர்கள் ஜாதி ரீதியில் மாணவர்களை தூண்டிவிடுவதால் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. எங்களது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பவே பயமாக உள்ளது. ஆகவே மாவட்ட கலெக்டர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் ஈகோ மற்றும் ஜாதி ரீதியில் செயல்படும் ஆசிரியர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளன. இங்கே நிறைய பேர் ஆசிரியர் வேலையே கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே கிடைச்ச வேலையை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் இது மாதிரியான பள்ளிக்கல்வித்துறை மற்றும் TRB தொடர்பான செய்திகளுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.